வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் படி ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்பின உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க் எல்லாம் கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து ஆணுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதிகமாக இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அந்த ஏஜ் வைஸ்லேயே போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து எங்கள்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி நம்மள்கிட்ட பார்த்திங்கன்னா அதிகமாக வரன் வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்குதுங்க. அதில் நீங்கள் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தேவையான வசதியோட கான்செப்டோடு நீங்கள் எதிர்ப்பு எடுத்துக்கலாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுதியான வரன் நம்ம மேட்ரிமோனியில் இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கான ஜாதகங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்து ஓகே பண்ணி மேரேஜ் பண்ணியும் சுபிட்சமாக இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வரன் பார்த்துட்ருக்கீங்களோ அதனால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. நன்றி, வணக்கம்.